இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
நான் தான் அப்பா, ஆனா NO மேரேஜ். கருவை கலைத்த ராணுவ காதலன், காதலி கொடுத்த பரபரப்பு புகார். ராமனை தூக்கிய காக்கிகள், அதிர வைக்கும் மதுரை சம்பவம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியைச் சேர்ந்தவர் இருபத்தி ஆறு வயதான ராமன். இவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய இராணுவத்தில் இணைந்தார். தற்போது ஜம்மு காஷ்மீரில் காவல் பணியில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஜம்மு காஷ்மீரில் பணி செய்து வந்த ராணுவ வீரர் ராமன் விடுமுறைக்காக உசிலம்பட்டிக்கு வந்துள்ளார். அப்போது பட்டதாரி இளம்பெண் ஒருவருடன் ராமனுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்த பழக்கம் நாளடைவில் அதிகரிக்க ராணுவ வீரர் என்ற அடையாளத்துடன் இளம் பெண்ணிடம் ராமன் நட்பாக பழகி வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் நட்பு காதலாக மாற இளம் பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறி ராமன் அவரிடம் நெருங்கி பழகி வந்துள்ளார். இப்படியான சூழலில் இளம்பெண் கர்ப்பமான தகவலை காதலன் ராமனிடம் ஆசையாக கூறி எப்போது திருமணம் வைத்துக் கொள்ளலாம் என்று கேட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் ராணுவ வீரர் ராமன் கருவில் இருந்த குழந்தையை கலைத்தால்தான் உன்னை திருமணம் செய்து கொள்வேன் என திடீரென மாறி பேசியுள்ளார். இதற்கு முதலில் இளம்பெண் சம்மதம் தெரிவிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. ஆனால் கருகலைப்பு செய்தால்தான் திருமணம் என்று ராணுவ வீரர் வற்புறுத்தியுள்ளார். இதனால் காதலனின் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து கருவில் இருந்தபோதே குழந்தையை இளம் பெண் சட்டவிரோதமாக கலைத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அதன் பிறகு ராணுவ வீரர் ராமன் இளம் பெண்ணை திருமணம் செய்து கொள்ள மறுப்பு தெரிவித்துள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த இளம் பெண் காதலித்து ஏமாற்றிய ராணுவ வீரரும் காதலனுமான ராமன் மீது உசிலம்பட்டியில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கடந்த ஜனவரி மாதம் புகார் அளித்தார். அதில் ராணுவ வீரர் ராமன் என்னுடன் நட்பாக பழகி திருமணம் ஆசை காட்டி பாலியல் வன்கொடுமை செய்தார். இதையடுத்து கருவுற்று இருந்த என்னை மிரட்டி கருவை கலைக்க வைத்துவிட்டு திருமணம் செய்ய மறுக்கிறார் என தெரிவித்திருந்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணைக்கு ஆஜராகும்படி ராமனுக்கு சம்மன் அனுப்பினர். இதையடுத்து போலீசாரின் சம்மனுக்கு உசிலம்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ராணுவ வீரர் ராமன் ஆஜராகினார். அப்போது ராமன் தான் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டதுடன் இளம் பெண்ணை திருமணம் செய்ய மறுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் ராணுவ வீரர் ராமனை கைது செய்த போலீசார் அவரை நீதிமன்ற காவலுக்கு அழைத்துச் சென்றனர். அப்போது காவல் நிலையம் முன்பு கூடியிருந்த இளம் பெண் வீட்டார் தரப்பை ராமன் மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் ராமன் தரப்பு உறவினர்களும் இளம் பெண் தரப்பு உறவினர்களும் காவல் நிலையம் முன்பே ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இதையடுத்து போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இதனால் சிறிது நேரம் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து கைது செய்யப்பட்ட ராணுவ வீரரிடம் போலீசார் விரிவான விசாரணை நடத்த உள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.